வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. காலை சூரியன் அழகாக மலர்ந்திருக்க கீச் கீச் என்ற குருவிகளின் சத்தமும் பூக்களை முத்தமிடும் வண்டுகளின் ரீங்காரமும் மெல்லிதான வாடைக்காற்றும் கமலிக்குள் ஒரு சிலுசிலுப்பை ஏற்படுத்த மெதுவாக கண்விழித்து பார்த்தாள். மணி என்ன ஆகிறது என்று பார்ப்பதற்காக செல்போனை எடுத்து பார்த்தவள் ஆறரை மணியை காட்டிக் கொண்டிருக்க, அச்சோ மணி ஆறரை ஆயிடுச்சா? இன்னைக்குதான் அண்ணாக்கும் காவியாவுக்கும் நிச்சயதார்த்தம், நம்ம ரெடியாகி போகாம இருந்தா நல்லாவா இருக்கும் என்று நினைத்தவள் மெதுவாக எழுந்து பக்கத்தில் தூங்கிக் கொண்டிருந்த சூர்யாவை பார்த்தாள். அவன் மிகவும் அசந்து தூங்கிக் கொண்டிருந்ததால் அவன் தலையை லேசாக வருடிவிட்டவள் மெதுவாக குனிந்து அவன் நெற்றியில் தன் இதழினை பதிலெடுத்தாள். பிறகு காலை கடமைகளை முடித்துக்கொண்டு குளித்து முடித்துவிட்டு வெளியே வந்தவள் சூர்யா அவளுக்காக வாங்கி கொடுத்த அழகான புடவையை எடுத்து கட்டிக்கொண்டாள். அனைத்து ஒப்பனைகளும் முடித்துவிட்டு கீழே இறங்கி வர தயாரானவள், ஆனால் சூர்யா திட்டுவானோ என்ற பயத்தில் ஒரு நிமிடம் அங்கேயே நின்று கொண்டிருந்தாள். பிறகு பாத்துக்கலாம், சூர்யா எந்திரிச்சா நம்ம சொல்லிக்கலாம், அவர் தான் தூங்கிட்டு இருக்காரு என்று நினைத்தவள் மெதுவாக கதவை திறந்து கொண்டு படிக்கட்டுகளில் இறங்கி கீழே வந்தாள். அவள் தனியாக கீழே வருவதை பார்த்த பிரபாவதி, கமலி என்னம்மா சூர்யா இல்லாம நீ மட்டும் தனியா இறங்கி வந்துட்டு இருக்க? இல்லத்த, அவர் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம இப்ப அவர் எழுந்து வந்து என்ன ஆக போகுது, அதான் நான் எந்திரிச்சு கீழே வந்துட்டேன், உங்களுக்கு கூட மாட ஒத்தாசையா இருக்கலாம்னு வந்தேன் என்றதும், நீ இருக்கிற நிலைமையில இப்போ ஒத்தாசையெல்லாம் பண்ணலாமா என்று அவளை கையை பிடித்து அழைத்து சென்று அமர வைத்தார். என்னத்த நீங்க ஒரு நோயாளியை ட்ரீட் பண்ற மாதிரியே பண்றீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு என் அண்ணனோட என்கேஜ்மெண்ட், அதுல நான் ஒரு வேலை கூட செய்யாம இருந்தா என் மனசு தாங்கவே தாங்காது என்று வருத்தப்பட்டவளிடம், என்னம்மா பண்றது, ஆனா உன் வயித்துல ஒரு குட்டி பாப்பா இருக்குதே, அதுக்காகத்தானே உன்னை ஓய்வு எடுக்க சொல்றோம். இருக்கட்டும் அத்தை, எவ்வளோ பேர் பிரெக்னண்டா இருக்கிறவங்க வயித்துல குழந்தைய வச்சுட்டு வேலை செய்யறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அட்லீஸ்ட் சின்ன சின்ன வேலையாவது நான் செய்யறேனே. இப்படியே இருந்தா நான் முழு நேர சோம்பேறியா ஆயிடுவேன். அப்புறம் உங்களோட பேர குழந்தையும் சோம்பேறியாவே இருக்கும், பரவாயில்லையா என்று கேட்டதும், ஐயோ என்ன கமலி இப்படி எல்லாம் சொல்ற? சரி வா, இருந்தாலும் பரவாயில்ல, நீ ஃபர்ஸ்ட் உட்காரு, நான் உனக்கு ஹெல்த் ட்ரிங்க் எடுத்துட்டு வரேன், அதை குடிச்சிட்டு அப்புறமா நீ எல்லா வேலையும் செய்யலாம் சரியா என்றதும், ஓகே அத்தை என்று சந்தோஷமாக சொன்னாள். பிறகு சர்வெண்டை அழைத்தவர் கமலிக்கு ஹெல்த் ட்ரிங்க் எடுத்து வர சொல்லிவிட்டு காவியாவின் அரைக்கதவை தட்டினார். கதவை திறந்த காவியா அப்பொழுதுதான் குளித்துவிட்டு வந்திருந்தாள். என்னம்மா என்றதும், இல்ல தூங்கி எந்திரிச்சிட்டியா, இல்ல இன்னைக்கும் நல்லா இழுத்து போத்திட்டு தூங்குறியான்னு பார்க்க வந்தேன். போங்கம்மா, இப்போ பாரு என்ன கிண்டல் பண்றதே உங்களுக்கு வேலையா போச்சு. பாருங்க நான் குளிச்சுட்டே வந்துட்டேன், இன்னும் தயாராக வேண்டியதுதான் பாக்கி என்றதும், அப்படியா, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் உன் அண்ணி ஏதாவது வேலை செய்யணும்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா.
அதனால கமலி அனுப்பி வைக்கிறேன். நீ ரெடியாகிறதுக்கு அவளை கொஞ்சம் ஒத்தாசைக்கு வச்சுக்கோ சரியா என்றதும் அப்படியா என்று தலையை வெளியே விட்டு பார்த்தவள் கமலி சோஃபாவில் உட்கார்ந்து இருந்ததும் ஹனி குட் மார்னிங் என்றாள். உடனே திரும்பி பார்த்தவள் குட் மார்னிங் காவியா, இன்னைக்கு என்ன சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சிட்ட போல இருக்கே என்றதும் ஆமா நீ அம்மா நான் ரெடியா வர்றதுக்கு உங்களை ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காங்க, நீங்க வரீங்களா என்றதும் இதோ வந்துட்டேன், அதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு என்று கூறியவள் மெதுவாக எழுந்து காவியாவின் அறைக்குள்ளே செல்ல, சரிம்மா நீ காவியாவை சீக்கிரம் ரெடி பண்ணிடு, உன்னோட ஹெல்த் ட்ரிங்கை நான் காவியாவோட ரூமுக்கே கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். காவியா அண்ணி அந்த ட்ரிங்கை குடிக்கிற வரைக்கும் நீ தான் கவனமா பாத்துக்கணும், ஒரு சொட்டு மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் குடிக்க வைக்கணும் சரியா என்றதும் நீங்க கவலைப்படாதீங்கம்மா, என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல நான் பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு அவளை உள்ளே அழைத்தவள் கதவை பின்பு சாத்தி விட்டாள். உடனே கமலி, என்ன காவியா என்ன சாரி கட்ட போறேன்னு டிசைட் பண்ணிட்டியா? இதுல நான் டிசைன் பண்ண என்ன இருக்கா அண்ணி, அம்மா நேத்து நைட்டே ரூம்க்கு வந்து இந்த சாரி தான் கட்டணும்னு என் கையில ஒரு பட்டு சாரியை கொடுத்துட்டு போயிருக்காங்க, அதை தான் இப்ப கட்டிக்க போறேன் என்றதும் சரி நான் உனக்கு சாரி கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா? இல்ல நீ அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீங்க இங்க பெட்ல கம்முன்னு உட்காருங்க, ஃபர்ஸ்ட் நான் சாரி கட்டிட்டு வந்துடுறேன். அதுவும் இல்லாம நேத்து நைட்டே நான் சாரிய ப்ரீப்ளீட் பண்ணி வச்சுட்டேன், அதனால எனக்கு கட்டுறது ஒன்னும் பெரிய விஷயமே இல்லை என்று அவள் கூறியது போலவே சட்டு சட்டென்று புடவையை கட்டி முடித்தாள். இது ஏற்கனவே இந்த மாதிரி ப்ரீப்ளீட் எல்லாம் எடுத்து ரெடியா வச்சுட்டியா? பரவாயில்லையே, அப்போ எல்லா சாரியும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா சட்டுன்னு கிளம்பி போயிடலாம் போல இருக்கே என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே, ஆமா நீ இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் இல்லாம இப்போல்லாம் இந்த மாதிரி சாரிய ஒன் மினிட் சாரியா கூட மாத்தி கொடுக்க சொன்னா மாத்தி கொடுக்கறாங்க. அதனால நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு சீக்கிரம் சேலை கட்டுவதற்கு என்றதும், பாரேன் இதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை, அப்படின்னா நான் முதல்ல இந்த மாதிரி சாரீஸை தான் வேகமா எடுக்கணும் என்று கூறிவிட்டு அவளை அமர வைத்து அவளுக்கு சிகை அலங்காரம் முக அலங்காரம் அனைத்தையும் செய்து முடித்தாள். ஹனி சான்ஸே இல்ல, சூப்பரா எனக்கு மேக்கப் பண்ணிருக்கீங்க என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே கதவை தட்டும் சத்தம் கேட்க கமலி சென்று கதவை திறந்ததும் சர்வெண்ட் காவியாவிற்கு காஃபியும் கமலிக்கு ஹெல்த் ட்ரிங்கும் வைத்து நின்று கொண்டிருந்தார். அதை வாங்கி கொண்டு மீண்டும் கதவை சாத்திவிட்டு வந்தவள் காவியாவிடம் காஃபியை கொடுத்துவிட்டு அவளும் அந்த ட்ரிங்கை குடிக்க ஆரம்பித்தாள். பின்பு இருவரும் குடித்து முடித்ததற்கு பிறகு, ஆமா காவியா, இனிமே என்ன பண்றது? இனிமே நமக்கு ஒரு வேலையும் இல்ல அண்ணி, நம்ம கம்முன்னு உட்காந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியது மட்டும்தான் வேலை என்று கூறியதும், சரி அப்போ நான் அம்மாக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்றாங்க, ரெடி ஆயிட்டாங்களா என்ன ஏதுன்னு கேக்குறேன் சரியா என்றதும், ஃபோன் பண்ணுங்க அண்ணி என்று உற்சாகமாக கூறினாள். என்ன காவியா, உனக்கு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு போல இருக்கு. ஆமா, நீங்க பேச போறது என் மாமியார் கிட்ட இல்ல, அப்போ நான் இன்ட்ரெஸ்டா இருக்க மாட்டேனா?
பாருடா, ஓ மாமியாரா, நடத்து நடத்து என்று கூறிவிட்டு பாரதிக்கு போன் செய்தாள். போனை எடுத்த பாரதி, சொல்லு கமலி, எப்படி இருக்கம்மா? நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம்மா என்றதும், சரிம்மா நீங்க கிளம்பிட்டீங்களா என்று கேட்டாள். இன்னும் உங்க அப்பாவும் ஆகாஷும் ரூமை விட்டு வெளியிலேயே வரல. அவங்க ரெண்டு பேரும் ரெடியாகி வந்ததுக்கு அப்புறம் டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். சரி சரிம்மா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கறதுக்காக தான் கால் பண்ணேன். நான் இப்போ போனை வச்சிடுறேன். நீ என்ன பண்ற, ரெடி ஆயிட்டியா? நான் எல்லாம் எப்பவோ ரெடியாகி கீழே காவியா ரூம்ல வந்து உட்கார்ந்துருக்கேன். காவியாவையும் நான் தான் இன்னைக்கு ரெடி பண்ணி விட்டேன் தெரியுமா என்றதும், அப்படியா, என் மருமகளையும் நீ தான் ரெடி பண்ணி விட்டியா? சூப்பர் கமலி. சரி சரி, ரொம்ப நேரம் நிக்காம நீயும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. இப்போ இங்க நிறைய வேலை இருக்கு, நான் போனை வச்சிடுறேன், நம்ம நேர்ல வரும்போது பேசலாம். சரிங்கம்மா, ஓகே என்று போனை வைத்த பிறகு காவியாவும் கமலியும் மாறி மாறி இருவரும் செல்ஃபியாக எடுத்து தள்ளினர். இருவரும் தனித்தனியாக நின்று புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். கமலி அவள் எடுத்துக்கொண்ட அனைத்து புகைப்படத்தையும் சூர்யாவிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்தாள். தொடர்ந்து மெசேஜ் சவுண்ட் கேட்டுக்கொண்டே இருந்ததால் மெல்ல கண் விழித்த சூர்யா போனை எடுத்து பார்க்க கமலியிடம் இருந்து மெசேஜ் என்று காட்டியதும் பதறிக்கொண்டு எழுந்தான். பக்கத்தில் அவளை காணாமல் எங்கு போனா இவ என்று யோசித்துக் கொண்டே அந்த மெசேஜ் ஓபன் செய்தவனுக்கு சிரிப்பு வந்தது. ஒவ்வொரு போட்டோவும் ஒவ்வொரு போஸில் இருந்தது. பாருடா, என் பொண்டாட்டி காலையிலேயே குளிச்சு தயாராகி கீழே போய் என் தங்கச்சி கூட லூட்டி அடிச்சிட்டு இருக்கா. ஆனா நான் இன்னும் தூங்கு மூச்சு கணக்கா இழுத்து போத்திட்டு கிடக்கேன் என்று நினைத்தவன் அவளுக்கு ஹார்ட்டின் படங்களை அனுப்பி வைத்துவிட்டு வேகமாக எழுந்து ஃப்ரெஷ் ஆகி கீழே இறங்கி வந்தான். வாப்பா சூர்யா, நல்லா தூங்கிட்டு இருக்கேன்னு கமலி சொன்னான், அதனாலதான் நானும் எழுப்பல என்றதும், பாருங்கம்மா இவ என்னை எழுப்பாம தனியாவே எந்திரிச்சு கிளம்பி கீழே வந்திருக்கா. சரிப்பா விடு, அவ ரொம்ப ஃபீல் பண்றா, அதனால அவளை கொஞ்சம் ஃப்ரீயாவே விடுவோம் நம்ம, சரியா? சரிங்கம்மா, எனக்கு காஃபி கிடைக்குமா என்றான். இதோ ரெண்டு நிமிஷம்ப்பா என்று கிச்சனுக்கு சென்று காஃபி எடுத்து கொண்டு வந்து கொடுத்ததும் அந்த காஃபியை எடுத்துக்கொண்டு நேராக காவியாவின் அறைக்குள் நுழைந்தான். அங்கு இருவரும் அரட்டை அடித்துக் கொண்டிருக்க உள்ளே நுழைந்தவன், அது சரி, காலையிலேயே ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க அரட்டைய என்று கேட்டுவிட்டு காவியாவை பார்த்தான். காவியா, நீயா இது? இன்னைக்கு என்ன இவ்ளோ அழகா இருக்க என்றதும், ஏன்னா அப்போ இத்தனை நாள் நான் அசிங்கமா இருந்தனா? அப்படி இல்ல, இன்னைக்கு புடவையெல்லாம் கட்டி அடக்கம் ஒடுக்கமா பொம்பளை பிள்ளையா லட்சணமா இருக்கியே, அதுக்காக கேட்டேன். ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தான் குசும்புனா. சரி சொல்லுங்க, என்னை ரெடி பண்ணி விட்டது அண்ணிதான், நான் எப்படி இருக்கேன் என்றதும், அதானே பார்த்தேன், இதெல்லாம் என் பொண்டாட்டியோட கைவண்ணமா, அதான் இன்னைக்கு நீ இவ்ளோ அழகா தெரியற.
சூப்பர் சூப்பர் காவியா, செம்மையா இருக்கு கமலி, சான்ஸே இல்ல, உன் கையில ஏதோ மேஜிக் இருக்கு என்றதும், அண்ணா நீங்க என்ன ரொம்ப கடுப்பேத்துறீங்க, உங்க பொண்டாட்டிக்கு நீங்க சப்போர்ட் பண்ண வேண்டியதுதான், ஆனா இந்த அளவுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை என்று கூறியதும், என்ன கமலினி, டாக்டர் எழுதி கொடுத்த ஹெல்த் ட்ரிங்க்லாம் குடிச்சிட்டியா? நான் குடிச்சிட்டு சூர்யா, இப்பதான் அத்தை கொடுத்து விட்டாங்க. சரி சரி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் வெளியில போய் அம்மா கிட்ட வேற ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டுட்டு வந்துடுறேன். ஓகே சூர்யா என்று கூறினாள். உடனே அவனும் வெளியே வந்து சோஃபாவில் அமர்ந்து காஃபியை குடித்துவிட்டு, அம்மா எனக்கு ஏதாச்சும் வேலை இருக்கா சொல்லுங்கம்மா, நான் பண்றேன் என்றதும், இல்லப்பா உனக்கு எதுவுமே இப்போதைக்கு வேலை இல்லை, ஏன்னா எல்லா வேலையும் நம்ம நேத்தே ஏற்பாடு பண்ணி முடிச்சாச்சு. புரோகிதரும் சம்மந்தி வீட்டுல இருந்தும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் வந்துட்டாங்கன்னா நம்ம ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். எல்லாருக்கும் சாப்பாடு கூட நான் தயார் பண்ண சொல்லிட்டேன் என்றதும், அப்படியாம்மா, அப்போ எனக்கு எதுவும் வேலை இல்லையா என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே நவீன் தயாராகி கீழே வந்தான். என்ன பெரியம்மா இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ எனக்கும் அண்ணனுக்கும் ஒரு வேலையும் இல்லையா என்று கேட்க, என்னடா பண்ண சொல்ற, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு, நம்ம வந்து அதிகமா யாரையும் கூப்பிடல இல்ல, அதனால இப்போதைக்கு வேலை இல்லை. கல்யாண சமயத்துல உங்க ரெண்டு பேத்துக்கும் நிறைய வேலை இருக்கும், அப்போ அந்த வேலையெல்லாம் நீங்க தானே பார்க்கணும் என்றதும், ஓகே ஓகே பெரியம்மா, ஆனா இன்னைக்கு நான் ஏதாவது செஞ்சாகணுமே என்று யோசித்தவன், அண்ணா வீடியோ கேமரா இருக்கா நம்ம கிட்ட என்று கேட்டான். எதுக்குடா? இருக்கே என்று சூர்யா கூறியதும், அண்ணா அதை கொடுங்க, இன்னைக்கு நடக்கிற ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் அந்த கேமராவில நான் ஷூட் பண்றேன் என்றதும், பரவாயில்ல, ஏதோ உருப்படியான ஒரு வேலை செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்க, சரி வா என்று அவனை அழைத்து சென்று அவன் அறையில் இருந்த வீடியோ கேமராவை எடுத்து நவீனிடம் கொடுத்தான். சூப்பர் அண்ணா, இது போதும், செம்மையா எல்லாத்தையும் நான் இன்னைக்கு வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்கிறேன் பாருங்க என்று அந்த கேமராவை எடுத்துக்கொண்டு கீழே சென்று விட்டான். பிறகு அனைவரையும் அழைத்து காலை உணவை கொடுத்த பிரபாவதி அவரும் அமர்ந்து சாப்பிட்டார். சாப்பிட்டு முடித்துவிட்டு புரோகிதருக்காக காத்து கொண்டிருக்கையிலேயே புரோகிதரும் வந்து சேர்ந்தார். அம்மா உள்ள வரலாமா? வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று கூறியதும், இதோ வந்துட்டம்மா, வெளியில டிராபிக், அதான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பரவாயில்ல போகுது, இதனால என்ன இருக்கு, இன்னும் யாரும் வரல, நீங்க வந்து எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாரும் வர வர கரெக்டா ஸ்டார்ட் பண்ணிடலாம் என்றதும், சரிங்கம்மா என்றதும் கீழே ஜம்முக்காலம் எல்லாம் விரிக்கப்பட்டது. அதே நேரம் வெளியில் கார் வரும் சத்தம் கேட்டதும் அனைவரும் சென்று வெளியே பார்க்க கமலியும் காவியாவிடம், இங்கேயே இரு, என்னன்னு தெரியல, ஏதோ சத்தம் கேக்குது, ஒருவேளை அண்ணா வந்துட்டாரான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன் என்றதும், சரிங்க அண்ணி, பார்த்து கொஞ்சம் மெதுவா போங்க என்றாள். ஓகே காவியா, நான் பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு வெளியே வந்தாள். அங்கே பாரதி, கண்ணன், ஆகாஷ் மூவரும் காரிலிருந்து இறங்கிக் கொண்டிருந்தனர்.
பிரபாவதியோடு சேர்ந்து சென்று நின்ற கமலி, அப்பா அம்மா வாங்கண்ணா வாங்க என்று அழைக்கவும், சமந்தி மாப்பிள எல்லாரும் உள்ள வாங்க வணக்கம் என்று அனைவரையும் அழைத்து கொண்டு வந்து சோஃபாவில் அமர வைத்தனர். பிறகு அவர்கள் குடிப்பதற்கு காஃபியும் கொடுக்கப்பட்டது. அதற்குள் ஒவ்வொருவராக அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் வந்து சேர்ந்தனர். அப்பொழுது புரோகிதர், ஸ்டார்ட் பண்ணிடலாமாமா, நல்ல நேரம் வந்துருச்சு என்றதும் ஸ்டார்ட் பண்ணிடலாம் என்று கூறிவிட்டு அனைவரையும் அந்த ஜமக்காலத்தில் அமர வைத்தனர். பிறகு ஆகாஷின் வீட்டிலிருந்து காவியாவிற்கு கொண்டு வந்த சீர்தட்டினை முன்னே அடுக்கி வைத்தனர். அதே நேரம் ஆகாஷுக்காக பிரபாவதி வாங்கி வைத்திருந்த அனைத்து சீர்தட்டுகளையும் அங்கே அடுக்கி வைத்தார். புரோகிதர் உடனே, சரி நீங்க பொண்ணு மாப்பிள்ளை வர சொன்னீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம் என்று கூற ஆகாஷை அழைத்து கொண்டு சூர்யா அங்கே போடப்பட்டிருந்த சேரில் அமர வைத்தான். அதே நேரம் கமலி, அத்தை நான் போய் காவியாவை கூட்டிட்டு வந்துடுறேன் என்றதும், சரிம்மா பார்த்து மெதுவா போ என்றார். காவியாவின் அறைக்கு சென்றவள், காவியா அண்ணா வந்துட்டாங்க, இப்போ உன்னை கூப்பிடுறாங்க போலாமா என்றாள். உடனே காவியாவின் முகம் குப் என்று சிவந்து விட்டது. அண்ணி எனக்கு என்னவோ ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு என்றதும், இதுல என்ன கூச்சம் வருது, ஏன் அண்ணன் தானே, அவரை தானே நீ வளைச்சு வளைச்சு லவ் பண்ண, அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன கூச்சம்? ஆமா லவ் பண்ணோம் தான், இருந்தாலும் எனக்கு என்னவோ இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்ட உடனே ஒரு மாதிரியா இருக்குது அண்ணி. நான் தான் உன் கூட இருக்கேன்ல, நீ எதை பத்தியும் யோசிக்காத சரியா, வா போலாம் என்று அவளை கையை பிடித்து அழைத்து கொண்டு கதவை திறந்து வெளியே வரவும் ஆகாஷ் அவளது அழகில் முழுவதுமாக சொக்கி போய்விட்டான். மாப்பிள்ளை வீட்டில் வந்ததிலிருந்து பெண்ணை அழைத்து வருவது வரை அனைத்தையும் நவீன் வீடியோவாக பதிவு செய்து கொண்டிருந்தான். காவியா, சான்ஸே இல்ல, நீ இன்னைக்கு சூப்பரா இருக்க என்று நவீன் கூறியதும் thanks அண்ணா என்று கூறிவிட்டு சபைக்கு வந்தவள் ஆகாஷை பார்த்து கண்ணடித்து விட்டு அனைவருக்கும் வணக்கம் சொல்லி அவன் பக்கத்தில் அமர்ந்தாள். உடனே ஆகாஷ் அவள் காதில் குசுகுசுவென்று, என்ன காவியா, என்னடி என்னை பார்த்து கண்ணடிக்கிற, அதுலேயே நான் டோட்டலா பிளாட் ஆயிட்டேன் போ. ஆமா வந்ததுல இருந்து என்னை நிமிந்து கூட பார்க்கவே மாட்டேங்கிற என்றதும் ஆகாஷ், என்னன்னே தெரியல, இன்னைக்கு எனக்கு உங்களை பார்க்க வெக்க வெக்கமா வருது, அதான் பார்க்கல என்றாள். என்ன உனக்கு வெக்கம் வருதா? லவ் சொல்லும் போதே உனக்கு வெக்கம் வரல, இப்போ என்னடி உனக்குல வெக்கம் என்றதும் ஆகாஷ் நீங்க இருக்கீங்களே என்று முணுமுணுக்க உடனே புரோகிதர், சரிங்கம்மா அப்போ பத்திரிகை படிச்சிடலாமா? சரிங்க என்றதும் அவர் திருமண தேதி முதல் அனைத்தையும் படித்து முடித்து, இதுல ரெண்டு பேருக்கும் சம்மதம் தானே என்று கேட்டதும் இரு வீட்டு பெரியவர்களும் சம்மதம் என்றனர். பிறகு இருவரும் தட்டை மாற்றிக்கொள்ள கமலி காவியாவை அழைத்து கொண்டு சென்றார் சேலை மாற்றி கூப்பிட்டு வருவதற்காக. பின்பு வேக வேகமாக கமலியின் வீட்டிலிருந்து கொண்டு வந்த சேலையை அவளுக்கு கட்டிவிட்டு மீண்டும் அவளை வெளியே அழைத்து வந்து ஆகாஷின் அருகில் அமர வைத்தாள். அப்போது ஆகாஷ் காவியாவிடம், காவியா உனக்கு இந்த சாரி கலர் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. ஏன் கேக்குறீங்க? ஏன்னா இதை செலக்ட் பண்ணதே நான் தான். அது எனக்கு முன்னாடியே தெரியுமே. எப்படி உனக்கு தெரியும்? ஆமா, அண்ணா அன்னைக்கு கல்யாணம் அன்னைக்கே நீங்க தான் எனக்கு ட்ரெஸ் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தீங்க. அப்பவே உங்க செலெக்ஷன் எப்படி இருக்கும்னு நான் கண்டுபிடிச்சிட்டேனே என்றாள். ஓ, அந்த அளவுக்கு மேடம் ரொம்ப விவரமா என்று கேட்க, போங்க ஆகாஷ், சிரிப்பு முட்டாதீங்க என்று கூறிவிட்டு தலை குனிந்து அமர்ந்து கொண்டாள். அப்பொழுது புரோகிதர், அம்மா பொண்ணு துணி மாத்திட்டு வந்தாச்சு, நீங்க மோதிரம் ஏதாவது வச்சிருக்கீங்களா? மோத மாத்திர ஐடியா ஏதாவது இருக்கா என்றதும், ஆமா புரோகிதரே, பொண்ணு மாப்பிள்ளையும் மோதிரம் மாத்திக்கிட்டோம், நாங்க அதெல்லாம் ஏற்கனவே ரெடி பண்ணி தான் வச்சிருக்கோம் என்று கூறிவிட்டு பாரதி காவியாவின் மோதிரத்தையும் பிரபாவதி ஆகாஷின் மோதிரத்தையும் எடுத்து வந்து புரோகிதர் கையில் கொடுத்ததும் அவர் அதை அச்சதை எல்லாம் போட்டுவிட்டு உடனே பொண்ணோட அண்ணாவோ தம்பியோட அதே மாதிரி மாப்பிள்ளையோட அக்காவோ தங்கச்சியோ யாரா இருந்தாலும் இங்க வர சொல்லுங்க என்றதும் ஆகாஷ் அருகே கமலி சென்று நின்று கொள்ள காவியாவின் அருகே சூர்யா சென்று நின்றான். பின்பு அவர்கள் கையில் கொடுத்த மோதிரத்தை வாங்கியவர்கள் சூர்யா காவியாவின் கையிலும் கமலி ஆகாஷின் கையிலும் கொடுக்க பின்பு அவர்கள் இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்டு அனைவருக்கும் நமஸ்காரம் செய்ததும் அட்சதை தூவி அனைவரும் வாழ்த்தினர். பெற்றவர்களுக்கு அதை பார்க்கும் பொழுது கண்களில் நீர்த்துளிகள் எட்டி பார்த்தது. அனைத்தும் வீடியோவாக பதிவு செய்து கொண்டிருந்த நவீன், காவ்யா, ஆகாஷ் ரெண்டு பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் என்றான். Thank you அண்ணா. பிறகு வந்திருந்தவர்கள் அனைவரும் ஒவ்வொருவராக சென்று கமலிக்கும் ஆகாஷுக்கும் நலங்கு வைக்க தொடங்கினர். நலங்கு வைத்து முடித்த பிறகு அனைவருக்கும் சாப்பாடு பரிமாறப்பட்டது. அனைவரும் திருப்தியாக சாப்பிட்டு விட்டு பிரபாவதியிடம் வந்து, பிரபா மேடம், உங்க மாப்பிள்ள ரொம்ப அழகா இருக்காரு. எப்படியோ ஒரே குடும்பத்துல பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து சம்மந்தம் பண்ணிட்டீங்க. யாருக்கு இந்த கொடுப்பனை கிடைக்கும் என்றதும், இது எல்லாமே அந்த கடவுளோட பாக்கியம், நம்ம கையில என்ன இருக்கு என்று கூறினார். சரிங்க, அப்போ மணியாச்சு, நாங்க எல்லாரும் கிளம்புறோம் என்று கூறிவிட்டு அனைவரும் புறப்பட்டு சென்றனர். அதே நேரம் புரோகிதரும் அவருடைய தர்ஷனையை வாங்கி கொண்டு கிளம்பினார். பிறகு மணமக்களை விதவிதமாக நிறைய போட்டோக்கள் எடுத்து தள்ளினான் நவீன். அப்பொழுது சூர்யாவும் பிரபாவதியும், எதுக்குடா நவீன் இவ்ளோ போட்டோ எடுக்கிற? என்ன பெரியம்மா, கல்யாணத்துக்கு மண்டபத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி தெரு ஃபுல்லா பிளக்ஸ் அடிக்க வேண்டாமா? அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் விதவிதமா இருக்கிற போட்டோ எடுத்தா தானே நம்ம அதை வச்சு யூஸ் பண்ண முடியும் என்று கூறினான். பாரேன், இந்த காலத்து பிள்ளைங்க எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க என்று கூறிவிட்டு பெரியவர்கள் அனைவரும் சோஃபாவில் சென்று அமர்ந்தனர். பின்பு காவியா ஆகாஷை அழைத்து சாப்பிட வைத்து அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட்டு முடித்தனர். சிறிது நேரத்திலேயே, சரிங்க சம்மந்தி, அப்ப நாங்க கிளம்புறோம் என்று கூறி பாரதி எழுந்திருக்க என்ன சம்மந்தி இன்னைக்கும் சீக்கிரமாவே கிளம்புறீங்க? இருக்கட்டும் சம்மந்தி, நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் ஒன்னொன்னா முடிக்கணும் இல்ல என்று கூறினார். சரிங்க சம்மந்தி, நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிடலாம். நாங்க பத்திரிக்கை இன்னைக்கு பிரிண்ட் பண்ண கொடுத்துட்றோம். இன்விடேஷன் வந்த உடனேவே உங்களுக்கு கொடுத்து அனுப்புறோம் என்று கூறவும், சரிங்க சம்மந்தி, அப்போ நாங்க கிளம்புறோம் என்று நன்றி கூறுகின்றனர். அப்பொழுது கமலியிடம் வந்து, கமலி பத்திரமா இருமா, டைமுக்கு சாப்பிடு, மாத்திரை போடு சரியா என்று கூறிவிட்டு காவியாவை பார்த்து, காவியா வரட்டுமா என்ற உடனே அவளும் ஓகே அத்தை போயிட்டு வாங்க என்றாள். கமலி உடனே, இவ்வளவு நாளா நீ எங்க அம்மா வேண்டின்னு தானே கூப்பிடுவ, இப்ப என்ன அத்தனை கூப்பிடுற? ஆமா, என் மாமியார நான் அத்தனை தானே கூப்பிட முடியும் என்றதும் அனைவரும் சிரித்து விட்டனர். உடனே பிரபாவதி, காவியா ஒரு மனுஷி மாறலாம், ஆனா இப்படி அநியாயத்துக்கு டப்புன்னு மாறக்கூடாது, எங்களால தாங்கவே முடியல என்றதும், அம்மா வர வர நீங்களும் என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க என்று கூறினாள். சரி சரி, கிண்டல் பண்ணா உன்னை இன்னும் எத்தனை நாளைக்கு பண்ண முடியும், அப்புறம் நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டனா உன்னை நான் கிண்டல் பண்ண முடியுமா என்றதும் திடீரென்று காவியா அமைதியாகிவிட்டாள். பிறகு அவர்கள் புறப்பட்டு செல்லும் பொழுது ஆகாஷ் மட்டும் காவியாவிடம் கண்களாலேயே விடை பெற்றான். காவியாவும் அவனை பிரிய முடியாமல் கண்களாலேயே விடை கொடுத்தாள். பாரதி சூர்யாவிடமும், சரிங்க மாப்ள, அப்ப நாங்க கிளம்புறோம் என்றதும், சரிங்கத்த பார்த்து பத்திரமா போங்க, நீங்க கவலையே படாதீங்க, உங்க மாப்பிள நான் இருக்கேன், உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணும்னாலும் நான் செய்வேன், நீங்க என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க என்று கூறினான். ரொம்ப சந்தோஷம் மாப்பிள, இப்படி ஒரு மாப்பிள யாருக்கு கிடைக்கும், எங்களுக்கு கிடைச்சது நாங்க செஞ்ச புண்ணியம் என்று கூறிவிட்டு அனைவரும் விடை பெற்றனர். பின்பு மீண்டும் அனைவரும் உள்ளே வந்ததும் பிரபாவதி காவியாவை பார்த்து, இன்னைக்கு என் பொண்ணை பார்த்து நானே கண்ணு வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், அவ்வளவு அழகா இருக்க காவியா, உனக்கு இன்னைக்கு திருஷ்டி சுத்தி போடணும் என்று கூறினார். உடனே கமலி, ஏன் அப்போ நானும் அழகா இல்லையா, எனக்கெல்லாம் திருஷ்டி சுத்தி போட மாட்டீங்களா? யார் சொன்னா, என் மருமகளோட அழகுக்கு வேற யாராவது இங்க இருக்காங்களா? ரெண்டு பேருக்கும் சேர்த்தே நான் சாயங்காலம் சுத்தி போடுறேன் சரியா என்றதும் ஓகே ஓகே என்று கூறிவிட்டு மீண்டும் கமலியும் காவியாவும் காவியாவின் அறைக்கு சென்றனர். அப்பொழுது சூர்யா, என்ன கமலி, என்ன ரூம் மாறி போய்கிட்டு இருக்க, நம்ம ரூமு மேல இருக்கு என்றதும், சூர்யா நான் இனிமே காலையில கீழறங்கி வந்தேனா அதோட நைட்டு தான் ரூம்க்கு வருவேன், அது வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன் என்றதும், அதுவும் சரிதான், நீ ஒரு முடிவோட தான் இருக்க, நடத்து நடத்து என்று கூறிவிட்டு, சரிங்கம்மா அப்போ நான் இன்விடேஷன் பிரிண்ட் பண்ண கொண்டு போய் பிரஸ்ல கொடுத்துட்டு வந்துடுறேன் என்று சூர்யா கிளம்பியதும், அண்ணா நானும் வரேன் என்று நவீனும் சூர்யாவுடன் கிளம்பினான். அனைவரும் இன்று எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிந்ததை நினைத்து மிகவும் மகிழ்ச்சியில் இருந்தனர். பின்பு கமலி ஹாலில் வந்து பிரபாவதியுடனும் கைலாஷிடமும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் காவியா ஆகாஷுக்கு போன் செய்து காதல் செய்து கொண்டிருந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.